Pandian Stores சீரியல்ல இப்ப நம்ம thangamayil வசமா மாட்டிக்க போற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு. இதுல இருந்து எப்படி thangamayil தப்பிக்க போறாங்க அப்படிங்கிறதே தெரியல. இப்ப நம்ம saravanan thangamayil இவங்களோட கல்யாணத்தை முறைப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி pandiyan சொல்றாப்ல. அதுக்கு நம்ம தங்கமயிலோட ஆதார் கார்டு கேட்கிறாப்ல. ஏன்னா ஆதார் கார்டு பார்த்தா அதுல வந்து பாத்தீங்கன்னா வயசு போட்டிருக்கும் இல்லையா? அப்ப saravanan ஐ விட தங்கமயிலோட வயசு அதிகம் அப்படின்னு கண்டுபிடிச்சா கண்டிப்பா தங்கமயிலுக்கு பிரச்சனை தான். இப்ப thangamayil வந்து பயங்கரமா முழிக்கிறாங்க. ஸோ thangamayil முழிச்சு பதட்டமாகறத நம்ம meena கவனிச்சிடுறாங்க. இவங்க ஏதோ ஒண்ணு மறைக்கிறாங்களாட்டுக்கு, ரொம்ப பதட்டமா இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு meena யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்பொழுதைக்கு ஆதார் கார்டு அம்மா வீட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆனா நம்ம pandiyan சும்மா இருப்பாரா? சரி உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்து விட சொல்லு அப்படின்னு வேறையா கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா பண்ணி தானே ஆகணும். ஸோ ஆதார் கார்டு இல்லை அப்படி இப்படிலாம் எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இந்த சிக்கல்ல இருந்து thangamayil எப்படி தப்பிக்க போறாங்க, இல்ல மாட்டிக்குவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.